சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யாரை நம்புவது, யாரை நம்பி எது செய்தாலும் அது வேதனையில்தான் முடிகிறது என்று நீ வேண்டியது என் காதில் விழுந்தது குழந்தையே. யாரை பற்றியும் தெரியாமல் அனைவரும் நல்லவர்கள் என்று பழகும் உன் எண்ணத்தை கண்டு உன் சாயப்பா இந்த வேலையை உன்னிடம் பேச வந்திருக்கிறேன். உன்னிடம் நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், யாரிடமும் இடைவேளி விட்டு பழகி அனைவரிடமும் தேவையில்லாமல் வார்த்தைகளை வெளிவிடாதே என்று, அது உனக்கு மிகவும் ஆபத்தில் சென்றுவிடும் என்றும் சொல்லியிருக்கிறேன். இப்பொழுது அந்த செயல்தான் நடந்து கொண்டிருக்கிறது. நீ பார்க்கும் அனைவரையும் நல்லவர்கள் என்று எண்ணி அவர்களிடத்தில் நீ அனைத்தையும் வெகுளியாய் பேசுகிறாய். ஆனால் அவர்களோ அதை உள்வாங்கிக் கொண்டு அதை உனக்கு எதிராக திருப்புகிறார்கள். நீ யாரையும் நம்ப வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை. நீ அறிவாளி குழந்தை. யார் யார் எப்படி உன்னிடம் பழகுகிறார்கள் என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். அதனால் தான் சொல்கிறேன், யார் உன்னிடம் எப்படி பேசுகிறார்கள் என்பதை கவனமாக கண்ட பிறகே அவர்களிடம் உன் விஷயங்களை பற்றி பேசு என் குழந்தையே. உன்னை சுற்றி நல்லவர்களும் இருக்கிறார்கள், தீயவர்களும் இருக்கிறார்கள். யாரிடம் எதை பேச வேண்டும் என்று யோசித்து பேசு, அதன்படி பழகு. இப்பொழுது உன்னிடம் இருந்து கொண்டே உன் வாழ்க்கைக்கு குழி தோண்டி கொண்டிருக்கும் நபர் உன்னுடன் இருக்கிறார். அது யார் என்பதை நான் கூடிய விரைவில் வெளிச்சத்தில் கொண்டு வருவேன். அந்த நபர்கள் உன் அருகில் இருந்து கொண்டு உன்னை பற்றிய செய்திகளை உன் துணைக்கு தினந்தோறும் அனுப்பி கொண்டிருக்கிறார். உன் அருகில் இருக்கும் அந்த நபரால் தான் இந்த செய்தியை அனுப்ப முடிகிறது. கூடிய விரைவில் அதை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து உனக்கு அதை அடையாளம் காட்டப்படும். அதுவரை நீ சற்று கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை உனக்கு உள்ளது. யார் யார் எப்படி என்று தெரிந்த, அதாவது யார் யார் எப்படி என்று தெரிந்த உன்னிடம் பழகுகிறார்கள் என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். அதனால் தான் சொல்கிறேன், யார் உன்னிடம் எப்படி பேசுகிறார்கள் என்பதை கவனமாக கண்ட பிறகே அவர்களிடம் உன் விஷயங்களை பற்றி பேசு. என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி நல்லவர்களும் இருக்கிறார்கள், தீயவர்களும் இருக்கிறார்கள். யாரிடம் எதை பேச வேண்டும் என்று யோசித்து பேசு, பழகு. இப்பொழுது உன்னிடம் இருந்து கொண்டே உன் வாழ்க்கைக்கு குழி தோண்டி கொண்டிருக்கும் நபர் உன்னிடம் இருக்கிறார். அது யார் என்பதை கூடிய விரைவில் வெளிச்சத்தில் கொண்டு வருவேன். அந்த நபர்கள் உன் அருகில் இருந்து கொண்டே உன்னை பற்றிய செய்திகளை உன் துணைக்கு தினந்தோறும் அனுப்பி கொண்டிருக்கிறார். உன் அருகில் இருக்கும் அந்த நபரால் தான் இந்த செய்தியை அனுப்ப முடிகிறது.
கூடிய விரைவில் அதை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து உனக்கு அதை அடையாளம் காட்டப்படும். அதுவரை நீ சற்று கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறாய். உனக்கு உள்ளது யார் யார் எப்படி என்று தெரிந்த பின்பே அவர்களிடம் பழகு என்று தான் நான் சொல்கிறேன். அப்பா சொல்வதை கேட்டு சற்று கவனமாக இரு குழந்தையே. ஏனென்றால் இனி வரும் நாட்களில் உனக்கான நாட்களாக மாறி உன் தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்து உன் துணையோடு உன்னை இணைய வைத்து உன் வாழ்க்கை வளமாக மாறப்போகிறது. இந்த நேரத்தில் இந்த நபர்களை நம்பி உன் விஷயத்தை அனைத்தும் நீ பேசினால் இது வேறு விதமாக மாறிவிடும். அதனால் நீ கவனமாக இருக்க வேண்டும். என் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கும் என் குழந்தைகளுக்கு நல்லது கெட்டது என்று அவ்வப்போது நான் சொல்லும் பொழுது தவறாமல் கேட்டுக்கொள் குழந்தையே. அப்பொழுதுதான் நீ எதிலும் கவனமாக இருந்து அதை எதிர்கொள்ள முடியும். இன்னும் சிறிது நாட்களில் அந்த நபர் யார் என்று நான் அடையாளம் காட்டுகிறேன். அதுவரை சற்று பொறுமையாக இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.